Supreme court இன்னைக்கு ஒரு அதிரடியான தீர்ப்பை வந்து குறிப்பிட்டு தேர்தல் பத்திரம் தொடர்பான விவரங்களை வந்து நாளைக்குள் sbi வங்கி வந்து உடனே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கு.
இப்போ இதை இதை வச்சு என்ன பண்ணுறது? நம்ம உட்காந்து மேட்ச் பண்ணணுமா? மக்கள் உட்காந்து மேட்ச் பண்ணணுமா? அன்யூசபிள் டேட்டாவாக தான் இருக்க போகுது. அதுக்கு ஒரு டெட்லைனாக செட் பண்ணணும்ல. சரி, இருக்கிற டேட்டாவை நாளைக்குள்ளே கொடுங்க, அடுத்தது ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ட்ரி போட்டு ஏழு நாளில் கொடுங்க அப்படின்னு ஒரு டைம் டேபிளாச்சும் போட்டு சு sbi க்கு சொல்லி பண்ண வச்சிருக்கணும். அதுவும் பண்ணலை. நம்ம என்ன நடக்கும் என்று அச்சப்பட்டோமோ, மேட்சிங் டேட்டா தான் நமக்கு தேவை. மேட்சிங் டேட்டாவை வந்து sbi தரமாட்டேன்னு சொல்லும்போது அதை எப்படி நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லுவீங்க? எவ்வளோ நேரம் ஆகும் என்ட்ரி போடுறதுக்கு? நீங்கள் இவ்வளோ நாள் கொடுத்தோமே, இதை நம்ம ஏன் முடிக்கலை, இப்படி ஏன் நீதிமன்ற அவமதிப்பு பண்ணியிருக்கிறீங்க? நான் அப்படி தான் போயிருக்கணுமே தவிர எப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமையை இன்னைக்கு உச்சநீதிமன்றமே மறுத்திருக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
மறுத்துட்டாங்க. எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி காத்திருக்கு.
மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க வந்து அவர்கள் நினச்சது, இன்ஃபேக்ட் bjp sbi மூலமாக என்ன பண்ணணும்னு நினச்சாங்களோ, I think they have achieved it. அவங்க மேட்சிங் டேட்டா வெளிவராமல்
தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்கள் வந்து இப்போ தேர்தல் நடக்கக்கூடிய இந்த வேலையில வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இன்னும் ஒரு சில தினங்களை டேட்டை அறிவிக்கக்கூடிய சூழல்.
டேட்டா அறிவிப்பதற்கு முன்பாக ராஜினாமா செய்திருக்கிறார். தேர்தல் சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காகத்தான் அப்படிங்கிறது நம்மளால் யூகிக்க முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நான் ஒரு பர்சனல் ரீசன் சைட் பண்ணுறாருன்னா அது நம்பக்கூடியதாக இல்லை.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு jayaram venkatesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா
Supreme court இன்னைக்கு ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை வந்து குறிப்பிட்டு அதை வந்து இது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கு. என்ன அப்படின்னா, தேர்தல் பத்திரம் தொடர்பான விவரங்களை வந்து நாளைக்குள் sbi வங்கி வந்து உடனே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு தான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு டைம் இதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவில் அது வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பு. ஆனால் இது மிகப்பெரிய அளவில் எங்க எனக்கு வருத்தமளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகவும் நான் பார்க்குறேன் எங்களுக்கு. ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்தே நாம் சொல்லி வரக்கூடிய அந்த யூனிக் ஐடி மேட்ச் பண்ணக்கூடிய டேட்டா தான், அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கும். டேட்டான்னு நான் உங்களுக்கு வந்து நிறைய நம்பர்ஸை தர முடியும், அதான் அந்த நம்பரை வச்சு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இப்போ இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, டோனர் டேட்டா எவ்வளோ வந்து டொனேஷன் கொடுத்தாங்க எந்தெந்த நிறுவனங்கள் அப்படிங்கிறது எங்கள்கிட்ட தனி ஃபைலாக இருக்குது.
இருக்கு.
அதே மாதிரி எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ ரூபாய் வாங்கினாங்கிறது தனி ஃபைலாக இருக்குது. இந்த ரெண்டு ஃபைலை கொடுக்கணுன்னா நாங்கள் இப்போ கூட கொடுத்துடலாம்.
ஓகே.
ஆனால் இதில் மேட்ச் பண்ணணும்னா எங்களுக்கு அந்த யூனிக் ஐடி வந்து எங்கள்கிட்ட என்ட்ரி போடல நாங்கள்.
ஓ
இப்போ அது நாங்கள் மேட்ச் பண்ணி நாங்கள் கொடுக்கணுன்னா எங்களுக்கு அது வந்து பல நாட்கள் ஆகும். அதனால தான் எங்களுக்கு ஜூன் முப்பது வரைக்கும் தேவை அப்படின்றாங்க. அப்போ இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும், ஒரு என்ட்ரி போடணுன்னா எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஓகே.
பேப்பர் பார்த்து என்ட்ரி போடணுன்னா கூட மூணு நிமிஷம் ஆகும்.
ம்
ஒருவேளை உங்கள்கிட்ட அந்த யூனிக் ஐடி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ட்ரி போடலன்னே கூட வச்சுக்கோங்க. அவங்க சிபிஎஸ் சொல்யூஷனில் நாங்கள் கோர் பேங்கிங் சொல்யூஷனில் காமனாக இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் அங்கே லோக்கலாக என்ட்ரி போட்டிருக்காங்களா இல்லையாங்கிறது கிளாரிட்டி இல்லை. சரி, ஒருவேளை லோக்கலாகவும் என்ட்ரி போடல, நீங்கள் ஃபார்மை பார்த்து தான் என்ட்ரி போடணும். சரி, ஃபார்மை பார்த்து என்ட்ரி போடணும்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு என்ட்ரி போட மூணு நிமிஷம் ஆகும்னா ஒரு ஐம்பது பேர் வச்சு போட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் ஆகிடும்.
ஓகே.
லட்சக்கணக்கில் கூட செலவாகாது. மொத்தமே நாற்பத்தஞ்சாயிரம் டிரான்சாக்ஷன் தான், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பாண்டு இன்ட்டு டூ.
ஓகே.
ஏன் டொனேஷன் இங்கே டோனர் கொடுக்குறாங்க, அது ஒன்று.
ஆமாம்.
திரும்ப அது வந்து கட்சிக்கு போகுது.
ம்
ஸோ ஒரு பாண்ட் is equal to ரெண்டு டிரான்சாக்ஷன்.
ஓகே.
ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பாண்டு ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சாயிரம் டிரான்சாக்ஷன்.
ம்
நாற்பத்தஞ்சாயிரம் டிரான்சாக்ஷனை நீங்கள் என்ட்ரி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு வாரம் தான் ஆகும். ஐம்பது பேர் வச்சு போட்டிங்கன்னா மேக்ஸிமம். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும், நீங்கள் வந்து இதை என்ட்ரி போடுங்க, ஏன் இவ்வளோ நாளாக பண்ணலை, இவ்வளோ நாளாக ஏன் இந்த மேட்சிங்கை நீங்கள் பண்ணலைன்னு கேட்டிருக்கோம்.
இருபத்தி ஆறு நாள் ஆச்சு.
அதை விட்டுட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற டேட்டா என்ன இருக்கோ நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க, நாங்கள் என்ன ஆர்டரில் சொல்லியிருக்கிறோம், நாங்களும் என்ன சொல்லியிருக்கிறோம்னா டோனர் டேட்டாவை கொடுங்க, கட்சி எவ்வளோ ரெமிட் பண்ணாங்கன்னு கொடுங்க, இதை தானே நாங்களும் சொல்லியிருக்கிறோம், அப்போ நீங்கள் அதை அப்படியே கொடுங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே முதல்ல கொடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இதை இதை வச்சு என்ன பண்ணுறது? நம்ம உட்காந்து மேட்ச் பண்ணணுமா? மக்கள் உட்காந்து மேட்ச் பண்ணணுமா? எப்படி மேட்ச் பண்ணுவீங்க? நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நம்ம மேட்ச் பண்ணிடலாம் அப்படின்னு. அவ்வளோ ஈஸியாக இருக்க போகிறது இல்லை. ட்ரை பண்ணலாம் கொஞ்சம். ஆனால் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாண்டு வந்து ஒரு கோடி பாண்டு, ஒரு கோடி தான் மேக்ஸிமம், ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ninety five percent bond ஒரு கோடி பாண்டு.
ஓகே okay
ஒரு கோடி ஒரு கோடி இப்போ ஏ கம்பெனி ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடின்னு நிறையா ஒரு கோடி கொடுத்துருப்பாங்க. பி கம்பெனி ஒரு கோடி ஒரு கோடின்னு நிறையா கொடுத்துருப்பாங்க. அங்கே ஏ கட்சி ஒரு கோடி ஒரு கோடின்னு நிறையா ரெமிட் பண்ணியிருப்பாங்க. பி கட்சி ஒரு கோடி ஒரு கோடின்னு ரெமிட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எப்படி மேட்ச் பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
இந்த ஏ கம்பெனி தான் அந்த பிக்கு போச்சுன்னு மேட்சே பண்ண முடியாது.
ஸோ இதில் ஒரு சட்ட சிக்கல் இருக்க தான் செய்யுது.
ஏன்னா ஒட்டுமொத்தமாக இப்போ கட்சி ரெமிட் பண்ணும்போது அவங்க ஒட்டுமொத்தமாக எல்லா அவங்க பத்து கம்பெனிலேருந்து வந்ததுன்னா பத்து கம்பெனிலேருந்து வந்த பாண்டையும் சேர்த்து கொண்டு போய் அவங்க ரெமிட் பண்ணுவாங்க. அது எல்லாம் ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடியாக பத்து கம்பெனி சேர்த்து வரும்.
ஓகே.
நீங்கள் எந்த பத்து கம்பெனி இது அங்கே டொனேட் பண்ணாங்க, இந்த எந்த அஞ்சு கம்பெனி இந்த கட்சிக்கு டொனேட் பண்ணாங்க, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது.
ஒன்லி திங், ஒரு எலெக்ஷன் இல்லாத ஒரு டைமில் ஒரே ஒரு கட்சி மட்டும் வாங்கியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிரான்ச்லேருந்து ஒரே ஒரு கட்சி மட்டும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த பணம் கரெக்டாக இந்த கட்சிக்கு தான் போயிருக்குன்னு அப்போது மேபி நம்ம மேட்ச் பண்ணலாம் சில கேசஸில்.
ஓ
பட் நான் ரொம்ப பெரும்பாலான கேசஸில் நம்ம மேட்ச் பண்ணுறது மக்களால் முடியாது. அண்ட் ரெண்டாவது, நீங்கள் ஸ்ட்ராங்காக அக்யூஸும் பண்ண முடியாது. இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு பேட்டர்ன் மேட்சிங் தானே தவிர இதான் இப்படி போயிருக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு கட்சியை எப்படி இந்த கம்பெனிகிட்டேருந்து இப்படி வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அக்யூஸும் பண்ண முடியாது.
ஓகே
இல்லை இந்த ஷெல் நிறுவனம், இதெல்லாம் ஷெல் நிறுவனம், ஷெல் நிறுவனம் கண்டுபிடிக்கலாம். இதை வச்சு எந்தெந்த நிறுவனம்லாம் உண்மையிலேயே நிறுவனம் இருக்குது, இதெல்லாம் ஷெல் நிறுவனங்கள், இதெல்லாம் பிஸ்னஸே பண்ணாமல் காசு கொடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்.
ம் ஓகே
ஆனால் அந்த நிறுவனங்கள் இந்த கட்சிக்கு தான் காசு கொடுத்தாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே
ஸோ இது வந்து எஃபெக்டிவ்லி அன் அன்யூசபிள் டேட்டாவாக தான் இருக்க போகுது. நமக்கு supreme court வந்து இது இந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை முதல்லயே பார்த்துருக்கணும். யூனிக் டேட்டாவோடு நீங்கள் கொடுக்கணுங்கிறத முதல் ஆர்டர்லேயே போட்டிருக்கணும், போடலை. இன்றைக்காச்சும் அவங்க வந்து யூனிக் ஐடி இருக்குன்னா அப்போ அதுக்கு ஒரு டெட்லைனாக செட் பண்ணணும்ல. சரி, இருக்கிற டேட்டாவை நாளைக்குள்ளே கொடுங்க, மீதி இப்போ நீங்கள் மேட்ச் பண்ணுற டேட்டாவை நீங்கள் முதல் ஒரு வருஷத்துக்கு மேட்ச் பண்ணி என்ட்ரி போட்டு நாலு நாளில் கொடுங்க, அடுத்தது ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ட்ரி போட்டு ஏழு நாளில் கொடுங்க அப்படின்னு ஒரு டைம் டேபிளாச்சும் போட்டு சு sbi க்கு சொல்லி அவங்கள பண்ண வைக்கணும், பண்ண வச்சுருக்கணும்.
ஓகே ம்
அதுவும் பண்ணலை. ஸோ எனக்கு வந்து இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் நம்ம என்ன நடக்கும் என்று அச்சப்பட்டோமோ எலக்ட்ரல் பாண்டு இஷ்யூவில் தேர்தலுக்கு முன்னாடி நமக்கு வந்து தெளிவான தகவல்கள் வராது என்று நினச்சோமோ அதுதான் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி. அந்த தெளிவான தகவல்கள் நமக்கு வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இருக்கிற டேட்டா வச்சு நம்மளே ஏதோ பேட்டர்ன் மேட்சிங் பண்ணி ஏதோ கொஞ்சம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இருக்கிற. அப்போ நம்மளோட ரைட் டு நோ, சிறு மக்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் ஆர்டர் போட்டாங்க எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூவில்.
ம் ம் ம்
அப்போது எப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமையை இன்றைக்கி உச்சநீதிமன்றமே மறுத்திருக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
மறுத்துட்டாங்க.
மறுத்துட்டாங்களே. இதை நீங்கள் வந்து இன்றைக்கி sbi யை வந்து எப்படி நீங்கள் வந்து இந்த இவ்வளோ நாளாக அப்போ என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா? நான் என்ன கேட்குறேன், இந்த ரெண்டு ஃபைல் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஃபைல் தான் கொடுக்க போகிறாங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்கு பேங்கிங்கில் வந்து டிஜிட்டலாக என்ட்ரி போட்டு டோனர் என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்கன்னு ஒரு டே ஃபைல் இருக்குது, அந்த ஃபைல் இருக்குது, அந்த ஃபைல் தான் அன்றைக்கே இருக்குது அவங்கக்கிட்ட.
ஆமாம்.
ஆர்டர் கொடுத்த அன்றைக்கி அடுத்த நாளே ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே, அதை தான் ஆர்டர் கொடுத்த அடுத்த நாளே அதை ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்கலாம். இவ்வளோ நாள் எதுக்கு கால அவகாசம்? இவ்வளோ நாள் கால அவகாசம் கொடுத்ததே எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கணும்? மேட்சிங் டேட்டாவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் கால கால அவகாசம் கொடுத்துருக்கோம். அதை supreme court வந்து ஒரு ஓப்பன் எண்டடாக அதை சரியாக ஆர்டரில் விளக்காததோடைய விளைவு தான் இன்றைக்கி இவங்க வந்து திரும்ப இப்படி ஒரு இதை வந்து இவங்க நாடகம் ஆடுறது. இன்றைக்கி இவங்க sbi இப்படி நாடகம் ஆடும்போது இன்றைக்காச்சும் உச்சநீதிமன்றம் வந்து விழித்து கொண்டு சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு நமக்கு பயனில்லாத ஒரு தீர்ப்பாக மாறுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது.
இப்போ sbi வந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை எங்களுக்கு வந்து கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதன் பின்னணி என்னன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு காரணம் என்ன?
இல்லை, இந்த தேர்தலுக்கு முன்னாடி அந்த டேட்டாவை வந்து கொடுக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மேட்சிங் டேட்டா கேட்டிங்கன்னா எங்களால் இன்றைக்கி முடியாது, இருக்கிற டேட்டாவை கேட்டிங்கன்னா நாங்கள் நாளைக்கே கொடுத்துட்றோம்னு சொல்கிறாங்க. அவங்க அதை தான் சொல்கிறாங்க. அப்போது உச்சநீதிமன்றம் நாங்கள் மேட்சிங் டேட்டாவை கேட்டோம், நாங்கள் இதை தானே கேட்குறோன்ற மாதிரி சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. நீங்கள் நீங்கள் இந்த டேட்டாவை தானே கொடுக்கு இது பண்ணுறோன்ற மாதிரி. ஏன்னா மேட்சிங் டேட்டா தான் நமக்கு தேவை. மேட்சிங் டேட்டாவை வந்து sbi தரமாட்டேன்னு சொல்லும்போது அதை எப்படி நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லுவீங்க? எவ்வளோ நேரம் ஆகும் என்ட்ரி போடுறதுக்கு, என்னென்ன ஃபீல்டு இருக்குது, இதெல்லாம் தான் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் வந்து அனலைஸ் பண்ணி அந்த வேலையை தான் முதல்ல பண்ணியிருக்கணும். சரி, ஒரு ஃபார்ம் என்ட்ரி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ பேரை வச்சு எவ்வளோ நாள் போட்டால் எவ்வளோ நாளில் முடிக்க முடியும், நீங்கள் இவ்வளோ நாள் கொடுத்தோமே இதை நம்ம ஏன் முடிக்கலை, இப்படியே நீதிமன்ற அவமதிப்பு பண்ணியிருக்கிறீங்கன்னு அப்படி தான் போயிருக்கணுமே தவிர, உச்சநீதிமன்றம் நீங்கள் அப்போ இருக்கிற டேட்டாவை நீங்கள் அப்படியே கொடுங்க, அதை நாளைக்குள்ளே கொடுங்கன்னு சொல்கிறதுல எனக்கு அர்த்தம் தெரியலை.
ஓகே, அந்த ஒரு கால்குலேஷன் சொல்லுங்க.
பார்ப்போம். அதான் நம்ம வந்து இது இனியாவது அந்த பதினைந்தாம் தேதியாவது திரும்ப பதினாறாம் தேதி கூடி அவங்க இப்படி பண்ணாங்கன்னா ஓகே. பட் எனக்கு தெரிஞ்சு அப்படி பண்ண போகிறது கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு ஏதோ டேட் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ பதினைந்தாம் தேதி sbi கொடுக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்டில் அப்புறமேல் எல்லாத்துலேயுமே வெளியிடணும் அப்படிங்கிற இதில் வந்து supreme court உத்தரவிட்டிருக்கு. ஸோ அப்படி ஒருவேளை வெளியிட்ட பிறகு எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி காத்திருக்கு?
சரி, எல்லா கட்சிகளுமே கொஞ்சம் ஜாலியாக தான் இருப்பாங்க. இப்போ இந்த டேட்டா வராததுன்னு நான் நினைக்கிறேன். bjp bjp தான் ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தில் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி நம்ம வந்து ஒன்று வேணால் பண்ணலாம். நிறைய க நிறுவனங்கள் கொடுத்ததில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் bjpக்கு மட்டும் தான் போயிருக்குன்னும் போது நம்ம ஒரு மேட்ச்சு இது பண்ணி இந்த இந்த நிறுவனம் இவ்வளோ பணம் கொடுத்துருக்குன்னா அது bjpக்கு தான் போயிருக்கணுன்ற ஒரு அசம்ஷன் வேணால் பண்ணலாம். பட் அதை அதை நீங்கள் வந்து ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கான அக்யூசேஷனாக எலெக்ஷனுக்கு முன்னாடி வைக்க முடியாது எந்த கட்சி மேலேயும். bjpயாக இருக்கட்டும், dmk வாக இருக்கட்டும், யார் மேலேயும். இப்போ நமக்கு இருக்கிற கொஸ்டின் மார்க் என்ன? கேபி பார்க்கில் எஃப்ஐஆர் இன்னும் போடலை. ஏன் சமூக நீதியை திமுக அடகு வச்சாங்க கேபி பார்க் விஷயத்தில்? ஏன் அதானிக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்கொயரிக்கு? ஒருவேளை எலக்ட்ரல் பாண்டில் ஏதாவது வாங்கியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லையா?
கேள்வி
க்யூரியாசிட்டி இருக்குது நமக்கு.
ஓகே,
இப்போ இதை எப்படி வெரிஃபை பண்ணுவீங்க? இப்போ ஒரு நிறுவனமே கொடுத்துருக்குந்தாலும், இப்போ ஒரு அதானின்ற ஒரு நிறுவனம் கொடுத்துருந்தாலும், நிறையா ஒன் ஒரு கோடிக்கு நிறையா பாண்டு வாங்கியிருந்தாலும் அந்த ஒரு கோடி இந்த கட்சிக்கு தான் போச்சுன்னு எப்படி நம்ம முடிவு பண்ண முடியும்?
ஆமாம்,
முடியாது. அப்போ நீங்கள் வந்து அதுவும் தெரிஞ்சுக்கவும் முடியாது. பிஎஸ்டி நிறுவனம் ஒரு வேளை அப்படி ஒரு எலக்ட்ரல் பாண்டு மூலமாக பண்ணியிருந்தாங்கன்னா எந்த கட்சிக்கு போச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கும்? ஸோ அன்லஸ் அந்த மேட்சிங் டேட்டா வந்தால் தான் ஸோ இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அவங்க இது நல்லதுதான் அப்படின்னு நினைக்கலாம். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க வந்து அவர்கள் நினச்சது, இன்ஃபேக்ட் bjp sbi மூலமாக என்ன பண்ணணும்னு நினச்சாங்களோ I think they have achieved it. இந்த டேட்டா வெளியே வராமல், அவங்க மேட்சிங் டேட்டா வெளியே வராமல் பார்த்துக்கிட்டாங்க இப்போதைக்கு. அண்டு supreme court டும் அதை வந்து எந்த டெட்லைனும் கொடுக்காததன் மூலமாக மக்களுக்கு இப்போ இந்த டேட்டா வராது. வெறும் தனித்தனி டேட்டா வச்சு நம்மளால் மேட்ச் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்க போகிறது இல்லை.
ஆனால் sbi மீது இது போன்ற விவகாரங்களின் காரணமாக மக்களுக்கு வந்து, அதாவது sbi பயனாளர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை இழக்கும் ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு.
ஆமாங்க, சி பேங்க் வந்து மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்டில் அவங்க வந்து வேலை செய்யணும்.
ஆமாம்
ஆனால் அவங்க bjp யோடைய இன்ட்ரெஸ்ட்டில் தான் வேலை செய்கிறாங்க, ஆளுங்கட்சியோடைய இன்ட்ரெஸ்ட்டில் தான் வேலை செய்கிறாங்க. அதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. bjp ஸ்டேட் பேங்க்குக்கு என்ன ஒரு இப்போது நான் ஸ்டேட் பேங்க் சேர்மனாக இருக்கேன், இல்லை நீங்கள் ஸ்டேட் பேங்க் சேர்மனாக இருக்கீங்கன்னா நம்ம என்ன பார்க்கணும்? உச்சநீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கா, நாலுலேருந்து எல்லாத்தையும் டேட்டா என்ட்ரி போடுங்கப்பா, எல்லாத்தையும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம், supreme court கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி அந்த டைம் லைனுக்குள்ளே முடித்து டிரான்ஸ்பரண்ட்டாக நாங்கள் ஆர்டரை கம்ப்ளை பண்ணியிருக்கிறோன்ற மாதிரி வரணும்.
ஆமாம் ஓகே ஆமாம் வரும்.
ஆனால் அவங்க bjp யோடைய ஆளுங்கட்சியுடைய அழுத்தத்திற்கு இதுவாகி நாங்கள் ஜூன் முப்பது வரைக்கும் எங்களுக்கு கால அவகாசம் தேவைன்னு ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணி, அப்போ அது அது எல்லாமே ஆளுங்கட்சியுடைய அழுத்தம் தானே. அப்போ அந்த sbi சேர்மன் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ரிட்டையர் ஆகிருக்க வேண்டியவர், தினேஷ்னு ஒருத்தர்.
ஆமாம்
அவரை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தா அப்போ அதற்கு பிரதிபலனாக அவர் வந்து பிரதம மந்திரிக்கும் மற்றவர்களுக்கும் ஆற்றக்கூடிய ஒரு பிரதிபலனாக நாங்கள் இந்த டேட்டாவை தரமாட்டோம், ஜூன் முப்பது வரைக்கும் எங்களுக்கு அவகாசம் தேவை, தேர்தலுக்கு முன்பாக மக்கள் தெரியாமல் எப்படியாவது மறைச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் பிரதானமாக sbi சேர்மனுக்கு இதில் இருந்திருப்பதாக நான் பார்க்குறேன்.
ஆமாம்
ஸோ sbi சேர்மன் ஆஸ் என்ன சொல்கிறது, அவருக்கு வந்து எந்த நோ மாரல் ஸ்டாண்டிங், எந்த மாரல் ஸ்டாண்டிங்கும் இல்லை இந்த ஆஃபீஸில் கண்டினியூ பண்ணுறதுக்கு. அவரெல்லாம் அவர் ரிசைன் பண்ணணும், அவர் அந்த பதவியிலேருந்து தூக்கணும். இதெல்லாம் உச்சநீதிமன்றம் இன்றைக்கி பண்ணியிருக்கணும்,
நான் தீர்ப்பிலே சொல்லி இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
தீர்ப்புலேயே சொல்லியிருக்கணும். அவ நீதிமன்ற அவமதிப்பு தான் இது. மேட்சிங் டேட்டாவை இன்னி வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணலைன்னா அதை அவமதிப்பாக சொல்லி அவர்களை அவர் மேலே ஒரு நீங்கள் sbi சேர்மனை தூக்கி ஆறு மாதம் நீதிமன்ற அவமதிப்பில் உள்ளே வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு வர அடுத்த ஜூனியர் வந்து டேட்டா கொடுக்க போகிறாரு.
ஓகே.
அப்படி இல்லாமல் அதான் உங்ககிட்ட என்ன இருக்குது, அந்த டேட்டா இருக்குது, அதை தான் நாங்கள் கேட்குறோம், அதையே நீங்கள் முதல்ல கொடுத்துருங்கன்ற மாதிரி சொல்கிறது வந்து எந்த பயனும் அளிக்க போகிறது.
தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்கள் வந்து இப்போ தேர்தல் நடக்கக்கூடிய இந்த வேலையில் வந்து ராஜினாமா செய்திருக்கிறார்.
இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன்?
இல்லை, அந்த காரணங்கள் வந்து ஒரு சாதாரணமான காரணமாக இருக்க முடியும்னு நமக்கு தோணலை. அவருடைய ஒரு பர்சனல் ப்ராப்ளமாவோ இந்த ப்ராப்ளமாவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அருண் கோயலுடைய அப்பாயின்மெண்ட்டே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு, நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அவருடைய அவர் கவர்மெண்ட்டில் இருக்கிறாரு, அப்ளிகேஷன் போடுறாரு, ஒரு நாளில் அவரோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகுது, ஒரு நாளில் அவருக்கு டெசிஷன் எடுக்கப்பட்டு அவர் ரெண்டாவது நாளில் அவரை எலெக்ஷன் கமிஷனர் ஆக்குறாங்க.
அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டு மோடில் ஆனவர் தான் அருண் கோயல்.
அருண் கோயல்.
அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் தான் உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தையே சொல்லியாங்க. சீஃப் ஜஸ்டிஸ்லாம் இருக்கிற ஒரு கமிட்டி, நீங்கள் வந்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சீஃப் ஜஸ்டிஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு கமிட்டிலாம் அமைச்சாங்க.
ஆமாம்,
அதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் இவங்க வேற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து,
ஒரு மத்திய அமைச்சர் இருக்கலாம், முடிவெடுக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமாம், ஸோ சட்டம் வரும் வரை, பாராளுமன்றத்தில் சட்டம் வரும் வரை இதான் குழுவாக இருக்கும்னு சொல்லி பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்னு சொல்லி போட்டாங்க. ஸோ சட்டம் வரும் வரை தானே சொல்லியிருக்கீங்க, நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றுறோம்னு சொல்லி சட்டத்தை இயற்றி எலெக்ஷன் கமிஷனுடைய செலெக்ஷன் கமிட்டியில் பிரதம மந்திரி, ஆளுங்கட்சியுடைய ஒரு மினிஸ்டர் இருக்கலாம், அப்புறம் எதிர்கட்சி தலைவர்னு போட்டதன் மூலமாக ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டியை கொண்டு வந்துட்டாங்க. இது ஃபண்டமெண்டலி இதை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கணும் சுப்ரீம் கோர்ட்டுமே. ஸ்ட்ரைக் டவுன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் நம்மளுடைய அரசியல் சாசனத்தில் செப்பரேஷன் ஆஃப் பவர் அப்படின்னும் போது எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. அப்போ அந்த எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு எப்பொழுது ஒரு இண்டிபெண்ட்டாக தன்னிச்சையாக அது செயல்படுகிறதோ அதுவரை தான் இங்கே தேர்தல் வந்து தன்னிச்சையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
அப்போ தேர்தல் தன்னிச்சையாக நடந்தால் தான், ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடந்தால் தான் எங்கள் டெமோக்ரஸி அலைவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவர்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு சார்பாக பல வேலைகள் செய்ய முடியும். அப்போ அதனால தான் வந்து இன்றைக்கி தேர்தல் இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் கமிட்டியை போடும் பொழுது இது வந்து ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணணும், அதுவுமே ரொம்ப முக்கியம்.
ஓகே
பட் அப்படி இல்லை. சரி, இப்போ வந்து இப்படி ஒன்று போட்டாங்க. இருக்கிறது ரெண்டு பேர், ஒரு சேர்பர்சன் இருக்கிறாரு, அருண் கோயல் இருக்கிறாரு. அப்போது ஏ இவர் வந்து bjp கொண்டு வரப்பட்ட ஒரு நபர் தான். இருந்தாலும் கூட அப்படி இருந்தும் கூட ஒரு மிகப்பெரிய சண்டை உள்ளே நடந்திருக்கணும். அப்போ தான் வந்து ஏதோ ஒன்று சொல்லி அவர் நட செய்வதற்கு தயாராக இல்லாமல் இருந்திருக்கணும். அதாவது தலைமை தேர்தல் ஆணையருக்கும் அவருக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனுக்கும் நடந்திருந்தால் தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும்.
ஓகே ராஜீவ்குமாருக்கும் அருண் கோயல்
அது என்ன என்ன செய்ய சொல்லி இவர் செய்யலை, இல்லை இவர் சொல்லி அவர் செய்யலையா அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அருண் கோயல் நான் பத்து வருஷம் கழிச்சு ஒரு புக் எழுது எழுதி அதில் சொல்கிறது மூலமாக இன்னைக்கு ஒரு யூஸும் இருக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி அவர் சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும் என்ன. ஏன்னா இது ஒரு ஜனநாயகத்தோடுக்கே கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு election commissioner just before announcement of election
இன்னும் சில தினங்களை டேட்டே அறிவிக்கக்கூடிய சூழல்
டேட்டை அறிவிப்பதற்கு முன்பாக ராஜினாமா செய்திருக்கிறார். அப்போ இந்த தேர்தலே அது அது தேர்தல் சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காகத்தான் அப்படிங்கிறது நம்மளால் யூகிக்க முடியுது.
ம்
ஒருவர் வந்து பர்சனல் ரீசன்னா எப்போவோ போயிருந்திருக்கலாம்,
போயிருந்துங்களா? ஒரு ஆறு மாதம் முன்னாடியே போயிருக்கலாம்.
இல்லை அந்த ஒரு இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்துட்டு எலெக்ஷன் முடிஞ்சு அவர் போகலாம்.
எலெக்ஷன் முடிஞ்சு கூட போகலாம் போகலாம்.
ஆனால் இந்த காலகட்டத்தில் நான் ஒரு பர்சனல் ரீசன் சைட் பண்ணுறாருன்னா அது நம்பக்கூடியதாக இல்லை. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விவரங்கள் வந்து நம்மளால் என்ன யூகிக்க முடியுதுன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ள இருக்கும். சின்ன விஷயத்துக்காகலாம் இப்படி ரிசைன் பண்ணிட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த பெரிய விஷயம் என்னங்கிறது மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ம்
அது ஒன்று அருண் கோயல் சொல்லணும், இல்லை அந்த ராஜீவ் அவர் சொல்லணும். ஸோ இவங்க யாராவது சொன்னால் தான் இந்த விஷயங்கள் வெளியே வரும்.
ம் சொத்து குவிப்பு வழக்கில் மூன்று ஆண்டுகள் வந்து தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் Ponmudi அவர்களுடைய அந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது, ஸோ அது தொடர்பாக supreme court என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவருக்கு வழங்கப்பட்ட அந்த மூன்றாண்டு தண்டனை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? அதே சமயம் இவர் வந்து மீண்டும் திருக்கோவிலூர் தொகுதி எம்எல்ஏ ஆக வாய்ப்பு இருக்கா, தொடர வாய்ப்பு இருக்கா?
அது இப்போது வரக்கூடிய தகவல்கள் என்னவா இருக்குன்னா, அவங்க சென்டென்ஸை ஸ்டே பண்ணியிருக்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ப்ளஸ் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே
ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னா அவர் தொடர்வாருங்கிற மாதிரி தான் தெரியுது. supreme court வந்து ரொம்ப முக்கியமாக இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஹைகோர்ட்டு வந்து ட்ரையல் கோர்ட்டு வந்து அவரை விடுவிக்கிறாங்க. ஹைகோர்ட் வந்து ரிவர்ஸ் பண்ணுறாங்க, அவர்கள் வந்து தவறு செய்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள்.
ஓகே
இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அப்போ உச்சநீதிமன்றம் இதற்கான ஒரு விசாரணையை நடத்தி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன பார்க்குறாங்க, எங்களுக்கு ஏற்கனவே பல வருடங்களாக தேங்கி இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்குது. அப்போ தேங்கி இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கும்போது நான் அதை விசாரிக்காமல் இதை விசாரிக்க முடியாது. அப்போது இதை விசாரி இன்று நான் விசாரிக்க முடியாது, நான் ஒரு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தான் விசாரிக்க முடியும்னா அன்று விசாரிக்க வரை நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது Ponmudi-க்கு இருக்கணும். சுப்ரீம் கோர்ட்னால இன்றைக்கி விசாரிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக அவர் சிறைக்கு போவது சரியாகாது. அவருக்கு வந்து supreme court வரைக்கும் போவதற்கான உரிமை, அவர் ஒரு குற்றவாளியாகவே இருந்தாலும் அவர்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த ஜஸ்டிஸ் கடைசி வரைக்கும் supreme court வரைக்கும் போய் அவங்களுக்கான வாதங்களை வைத்து அவங்க குற்றவாளி குற்றவாளி இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும்.
இருக்கு. ஓகே.
அப்போ அந்த அடிப்படையில் அவர் உச்சநீதிமன்றம் போகிறார். உச்சநீதிமன்றத்தில் அப்போது அந்த நேச்சுரல் ஜஸ்டிஸ் இருக்கணும்னா அவருக்கு அதுக்கான சான்ஸ் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு லீகலாக அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் பயன்படுத்தி இருக்கிறார், அவருக்கு இது பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன். இன்றைக்கி ஜுடிஷியரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால இவர் பல ஆண்டு காலம் தப்பிப்பார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டால் இன்றைக்கி பல கேசஸ் பெண்டிங்காக இருக்கிறதுனால ஜுடிஷியரியில் பல இடங்களில் பல லெவலில் பல வழக்குகள் தேக்கங்கள் இருக்கிறதுனால இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பல குற்றவாளிகள் தப்பித்து கொண்டு இருப்பாங்க. இப்போ Ponmudi யும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் குற்றவாளின்னு ஹைகோர்ட் சொல்லியிருந்தாலும் கூட உச்சநீதிமன்றம் வந்து இன்றைக்கி ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் விசாரிக்கும் வரை இதை ஸ்டே பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த உச்சநீதிமன்றம் இன்னும் சில ஆண்டுகள் எடுக்கலாம். அது வரைக்கும் அவர் he will continue to be a M L A மினிஸ்டர்லாம். அவங்க என்னைக்கு அதை வந்து விசாரித்து முடிக்கிறாங்களோ அன்னைக்கு வந்து மீண்டும் அவர் குற்றவாளின்னு கூட அறிவிக்கப்படலாம்.
இப்போ தமிழ்நாடு சட்டசபையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் வந்து காலியானதாக அறிவிக்க இருந்தாங்க. குறிப்பாக திருக்கோவிலூர், விளவங்கோடு. ஸோ அப்படி இருக்க இந்த பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு அப்படிங்கிறது மீண்டும் அவருக்கு தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் வழங்கியிருக்கு.
ஆமாம், திருக்கோவிலூர் எனக்கு தெரிஞ்சு இப்போது அவங்க பண்ண மாட்டாங்க, வராது வராதுக்கான வாய்ப்பு இல்லை.
பை எலெக்ஷன் ஒரு வாய்ப்பு இல்லை.
அவர் மீண்டும் எம்எல்ஏவாக்கி மினிஸ்டர் ஆக்கிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ ஆனதுக்கு அப்புறம் திரும்ப மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து dmk வந்து கூச்சமே பட மாட்டாங்க. நீங்கள் வந்து அதெல்லாம் கூச்சமே பட மாட்டாங்க. அது ஊழல்வாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உடனடியாக அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டு குவாலிஃபிகேஷன் அரசியல் கட்சிகளுக்கு.
ஓகே, இதுவரை உங்கள் பல்வேறு உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.